திமுக அமைச்சரவையிலும் திமுக மாவட்ட செயலாளர்களிலும் நிறைய மாற்றங்கள் இருக்கும் என்று சமூக ஊடகங்களில் பல மூத்த பத்திரிகையாளர்கள் பல்வேறு தகவல்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். அதில் சில தகவல்களில் ஒற்றுமையும் பல தகவல்களில் உள்ள வேற்றுமைகள் மலைக்கும் மடுவுக்குமாக உள்ளன. என்றாலும் மூத்த பத்திரிகையாளர்கள் மணி, லட்சுமணன், துக்ளக் ரமேஷ் ஆகிய மூவரின் பேச்சில் ஓர் ஒற்றுமை இருந்தது. அது என்னவெனில், திமுக அமைச்சரவை மாற்றத்தில் அமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறினார்கள். அதை கேட்டவுடன் எனக்கு மகிழ்ச்சி வரவில்லை. காரணம், அரசியல் சட்டப்படியான அதிகாரம் பெற்ற பொறுப்பு அல்ல துணை முதலமைச்சர். அது ஒரு லேபிள், அவ்வளவுதான். இளவல் உதயநிதி, உங்கள் மீது பெரிய எதிர்பார்ப்பை நான் ஏற்றமைக்கு காரணம் நீங்கள் கலைஞர் பேரன், தளபதியின் மகன் என்பதால் அல்ல. ஒரு செய்தியாளர் சந்திப்பில் உங்கள் தலைவர் யார் என்று கேட்டபோது தாத்தாவை சொல்வாரா தந்தையை சொல்வாரா என்று செய்தியாளர்கள் எதிர்நோக்கியிருந்த நிலையில், என் தலைவர் தந்தை பெரியார், என் வழிகாட்டி ஆசிரியர் வீரமணி என்று பதில் சொன்னபோது என் நினைவுகள் கலைஞரை சுற்றி வந்தது. கலைஞர் ஒருமுறை செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கனிமொழியை பற்றி பேச்சு வந்தது. அப்போது கலைஞர், என்னை வீட்டில் சந்திக்க வரும் கட்சி முன்னணி தலைவர்கள், தொண்டர்கள் அனைவரும் என்னை தலைவர் தலைவர் என்றே அழைப்பார்கள். இதை பார்த்துவிட்டு வீட்டில் உள்ள என் மனைவி, மகன்கள், மகள்கள் மட்டுமல்ல, வீட்டுக்கு வந்த மருமகள்கள் கூட தலைவர் என்றுதான் அழைப்பார்கள். அப்படி அவர்கள் அழைப்பதை இயல்பாகவே எடுத்துக்கொள்வேன். எல்லோரும் என்னை தலைவர் என்று அழைக்கும் போது சிறுமியாக இருந்த கனிமொழியிடம் உன் தலைவர் யார் என்று கேட்டேன். கனிமொழி என்னைத்தான் சொல்லும் என்று எண்ணியிருந்த போது கனிமொழி என் தலைவர் தந்தை பெரியார் என்று சொன்னபோது நான் அதிர்ச்சி அடையவில்லை. மாறாக சான்றோன் என கேட்ட தாயாகவும் அவையில் முந்தியிருக்கச் செய்த தந்தையாகவும் மகிழ்ச்சி அடைந்தேன் என்று குறிப்பிட்டார். நீங்களும் உங்கள் அத்தை கனிமொழியும் கலைஞரின் வாரிசுகள் அல்ல, திராவிட இயக்கத்தின் வாரிசுகள் என்றே நான் எண்ணி மகிழ்கிறேன். கனிமொழி அவர்கள் தேசிய அரசியலில் இருப்பதால், மாநில அரசில் நீங்கள் பங்கேற்றிருப்பதால் உங்களின் பார்வைக்கு சில செய்திகளை வைக்க விரும்புகிறேன். அது என்னவெனில், திமுக மாநில உரிமைகளை பற்றி பேசும்போது ஆளுநர்கள் தேவையில்லை என்று கருத்து தெரிவிக்கும் போது மாநில அரசின் பட்டியலில் இருந்த கல்வி ஒத்திசைவு பட்டியலுக்கு சென்றது. அதை மீட்க வேண்டும் என்று குரல் கொடுக்கின்ற போது திமுகவின் மீது பாஜக, அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் வைக்கும் பொதுவான குற்றச்சாட்டு, பாஜக ஆட்சியில் 5 ஆண்டுகள், 1999 தொடங்கி 2004 வரை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகள், 2004 தொடங்கி 14 வரை என 15 ஆண்டு காலம் ஒன்றிய அரசின் அமைச்சரவையில் திமுக அங்கம் வகித்த நிலையில் மாநில உரிமைகள் பற்றி ஆளுநர் வேண்டாம் என்பது பற்றி, கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவது குறித்து என்ன ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்று எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பல திமுக முன்னணியினர் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவது போல வழவழ கொழ கொழ என்றே பதில் என்ற எதையோ பேசி மழுப்பிச் செல்வார்கள் என்பது வாடிக்கையாகவே இருந்தது. இந்நிலையில் பாஜகவின் தமிழ்நாடு பொறுப்பாளர் குமரகுரு இதே கேள்வியை தொலைக்காட்சி ஊடக விவாதத்தில் முன்வைத்த போது திமுக மாணவர் அணியின் தலைவர் ராஜீவ் காந்தி பதில் சொல்ல முனைந்த போது என்னை போன்றவர்களுக்கு பதற்றம் தொற்றிக் கொண்டது. காரணம், பழம் தின்று கொட்டை போட்ட திமுகவினரே பதில் சொல்ல முடியாமல் நழுவிக் கொண்டிருக்கும் போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்த இவர் என்ன சொல்லப் போகிறார் என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். ராஜீவ் காந்தி பதில் அளித்த போது, 15 ஆண்டு கால ஒன்றிய ஆட்சியில் நாங்கள் பங்கெடுத்த போது மாநில உரிமைகள் தொடர்பாக எதையும் ஆக்கப்பூர்வமாக செய்யவில்லை என்று நீங்கள் குற்றம் சாட்டுகின்றீர்கள். உங்கள் பார்வையில் திமுக குற்றம் செய்தது என்றே நான் ஒத்துக்கொள்கிறேன். திமுக இப்போது கேட்கும் மாநில உரிமைகள் உங்கள் பார்வையில் குற்றமுடையதா, ஆதரிக்கப்பட வேண்டியதில்லையா என்பதற்கு பதில் சொல்லுங்கள் என்றவுடன் பாஜக குமரகுரு பதில் சொல்ல முடியாமல் சிரித்து ராஜீவ் காந்தியின் கேள்வியை கடந்து சென்றார் என்பது வரலாறு. ஜூன் 4ஆம் தேதி ஆட்சி அமைப்பது இந்தியா கூட்டணியா பாஜக கூட்டணியா என்பதை விடுத்து யார் ஆட்சி வந்தாலும் திமுகவின் நெடுநாள் கோரிக்கையான மாநில உரிமைகள், நீட் விலக்கு, கல்வியை மாநில பட்டியலுக்கு மீண்டும் கொண்டு வருதல், ஆளுநர் பதவி ஒழிக்கப்படுதல், மாநிலங்களில் இந்தி திணிப்பு, ஒன்றிய அரசில் தமிழ் ஆட்சி மொழி, திருக்குறள் தேசிய நூல் என்பனவற்றை திமுக பட்டியலிட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒன்றிய அரசாக இருந்தாலும் திமுகவின் கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றார். ஏனென்றால் திமுகவின் நோக்கம் மாநில சுயாட்சி, தனிநாடு கோரிக்கையில் முடியும் என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு திமுக முன்வைக்கும் கோரிக்கைகளை மறுப்பார்கள், இல்லை என்றால் பின்னர் பார்க்கலாம் என்று தள்ளி வைப்பார்கள். இந்நிலையில் திமுகவின் கோரிக்கைக்கு தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவை திரட்டுவது இன்றியமையாத ஒன்றாகும். அப்படி ஆதரவு திரட்டுவதற்கு இளைஞர் அணியிலிருந்தும் மாணவர் அணியிலிருந்தும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 100 பேர் வீதம் 234 தொகுதிக்கு 23,400 பேர் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஆதரவு திரட்டும் இந்த படைக்கு மாநில சுயாட்சி பிரச்சாரப்படை என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவர் கலைஞர் அவர்களின் மனசாட்சியாக இருந்து செயல்பட்ட திராவிட இயக்க சிந்தனையாளர் முரசொலி மாறன் மாநில சுயாட்சி பிரச்சாரப்படை என்ற அமைப்பை நிறுவினார். அது ஏனோ செயல்படாமல் போய்விட்டது என்பது காலத்தின் பிழை. அந்த காலத்தில் நிகழ்ந்துவிட்ட பிழையை சரி செய்ய உங்கள் காலத்தில் மாநில சுயாட்சி பிரச்சாரப்படை உங்கள் தலைமையில் அமைக்கப்பட வேண்டும். அந்த படை ஒவ்வொரு வார இறுதி நாள்களில் 2 நாள்கள் மக்களை சந்தித்து மாநில சுயாட்சி குறித்து பேச்சரங்கம், பயிலரங்கம், கருத்தரங்கம், பட்டிமன்றம், பொதுமக்களின் கேள்விக்கு பதில் சொல்லுதல் போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்திட வேண்டும். ஒன்றிய அரசுக்கு இதன் மூலம் திமுகவின் மாநில உரிமைகள் தொடர்பானவற்றை நிறைவேற்ற அழுத்தத்தை தந்து கொண்டிருக்க முடியும். வரும் இந்த 5 ஆண்டுகளில் திமுக மாநில உரிமைகள் குறித்த ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்றால் அண்ணாவால் அறிவு சார்ந்து உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் இனியும் தேவையா என்ற கேள்வி எழுவதை யாராலும் தடுக்க முடியாது என்ற நிலை ஏற்படும். தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்வு முன்னேற்றம் பெற்று தன்னிறைவு அடையும் வரை திமுக என்ற இயக்கம் இம்மண்ணில் இருக்க வேண்டும். அதன் இருப்பை வெளிப்படுத்தவும் நோக்கங்களை தெளிவுபடுத்தவும் இளவல் உதயநிதி தலைமையில் மாநில சுயாட்சி பிரச்சாரப்படை அமைக்க உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொறுப்பை இளைஞரான உங்கள் மீது சுமத்திவிட்டு நாங்கள் ஓய்வெடுப்போம் என்று எண்ணிவிட வேண்டாம். திராவிட இயக்க சிந்தனைகளின் மீது நம்பிக்கை கொண்டுள்ள அகவை முதிர்ந்த கோடிக்கணக்கான தொண்டர்களும் இளவல் உதயநிதியின் பின்னால் அணிவகுத்து நிற்போம். உறுதி. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் மொழியில், தம்பி வா, மாநில சுயாட்சி பிரச்சாரப்படைக்கு தலைமை ஏற்க வா, உன் ஆணைக்கு கட்டுப்படுகின்றோம் என்று இளவல் உதயநிதியை அன்புடன் அழைக்கின்றோம். இவள் திராவிட இயக்க பற்றாளர்களில் ஒருவர்.